முருகாச்சரணம் முருகாச்சரணம் முருகாச்சரணம். எல்லாம் வல்ல செந்திலாண்டவனுடைய தனிப்பெரும் கருணையினால் அறுபடை வீட்டினுடைய இரண்டாவது படை வீடாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் மாநகரில் நம்முடைய அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் எப்படி சண்முக பெருமான் அமைந்துள்ளதோ அதே போல திருச்செந்தூர் மாநகரத்தில் மேற்கு பகுதியில் தெப்பக்குளத்திற்கு அருகில் எண்பத்தி மூன்று வருடங்களாக இயங்கி வரக்கூடிய ஸ்ரீ முருகானந்த சங்கீத திருப்புகழ் சபையில் அந்த கோயிலில் இருப்பது போல சண்முக பெருமானை ஆவாகம் செய்து பூஜை செய்து வருகின்றார்கள். இதில் பெரிய சிறப்பு என்னவென்று சொன்னால், சண்முக பெருமானுடைய மேல்புறம் ஸ்ரீ சுப்பிரமணிய சக்கரம் வரையப்பட்டு பொருத்தப்பட்டுள்ளது. தினசரி சண்முக பெருமானுக்கும் சுப்பிரமணிய சக்கரத்திற்கும் பூஜை செய்து வழிபாடு செய்து இந்த லோகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் எல்லா வளங்களும் சௌபாக்கியமும் கிடைப்பதற்காக பூஜை செய்யப்பட்டு வருகின்றது. இந்த இரண்டையும் ஒரு சேர பூஜை செய்யும் பொழுது நமக்கு எல்லா வளங்களும் கிடைக்கும் என்பது உண்மை. முருகாசரணம் முருகாசரணம் முருகாசரணம்.